ஓடுமா? வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் சாந்திஸ் ஃபுட் கிச்சன். இன்னைக்கு பாருங்க, இது வந்து கொடி பசலை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தண்டு சிகப்பா இது இப்படி இருக்கும் இந்த கீரை. இந்த கீரையை வச்சு இன்னைக்கு பாலக்கில் நம்ம பகோடா செய்கிற மாதிரியே பண்ணியிருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துட்டு ப்ளே பண்ணி பாருங்க, தெரியும். பாருங்க, கீரையை கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வாஷ் பண்ணி பொடியாக பாலக்கீரையை கட் பண்ணியாச்சு. அதுக்கு பச்சை மிளகா கொஞ்சம் பொடியாக நறுக்குன்னு, ஓண்டு ஒரு ஆக்கு கருவேப்பிலை, நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இஞ்சி, பூண்டு, சோம்பு பாருங்கள், மூணும் இடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, இன்னும் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி, பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், கொஞ்சோண்டு மிளகாப்பொடி. இப்போ பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக இருக்குங்க, அதனால் பெருங்காயத்தை இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி மிக்ஸ் பண்ணும்போது அதிலே ஈரம் தண்ணி வரும். இந்த இதில் பாருங்க, சின்ன டம்ளர், குட்டி டம்ளரில் அரிசி மாவு, அதே டம்ளரில் கடலை மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் தெளித்து பிசைஞ்சுக்கலாம்.
பாருங்க, வெளிச்சத்தை செக் பண்ணுங்க. போதுமா? பாருங்க, கீரையை பொடியாக அரிஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு இனு கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு வச்சுருக்கேன்.
ஏறு ஏறு இதாகிடுச்சான்னு பார்ப்போம்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ தான் ஆரம்பிக்குது. சொல்லு.
ஃபஸ்ட்லேருந்து எடுங்க.
ம்
சரி, காட்டு.
சொல்லு.
பாலக் பகோடா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. போட்டு எடுத்துக்கலாமா? பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எடுத்து போட்டோம்னா நல்ல பகோடா கிடைக்கும் நம்மளுக்கு. வேகட்டும்.
சொல்லு.
சூப்பராக வந்து வந்துருச்சு பாருங்க. நமக்கு சுட சுட அது என்ன கீரை?
வாசலை.
பசலைக்கீரை. பாலக்குன்னு சொல்லிட்டேன் முதல்ல, பசலைக்கீரை. ஏன்னா அதில் தான் அடிக்கடி செய்வோம். இந்த கீரை இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரை பருப்பு போட்டு கூட்டு பண்ணலாம், கடையலாம், அரைச்சி வதக்கி அரைச்சிட்டு அரைச்சி ஊற்றி தோசையை சுடலாம், நெய் ஊற்றி ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு எடுத்தாச்சு பாருங்க. மீதி இருக்கிறதையும் போட்டுக்கலாம்.
ம்
பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா அழகாக வந்து வெந்து வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள்.
இலை ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே வச்சிடலாம். இன்றைக்கி லெமன் ரைஸ் தாங்க, சிம்பிளாக முடிச்சாச்சு. லெமன் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷு. வாங்க சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க பக்கோடா. நல்லா லெமன் ரைஸோட
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
வாங்க சாப்பிட்லாம். ஷேரே பண்ண மாட்டேறீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.